ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான புதினா புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த புதினா புலாவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு துண்டு அளவுக்கு பட்டை, கூட ஒரு நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை மூணு துண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பெரிய அளவில் இருந்தால் பூண்டை நீங்கள் இந்த மாதிரி அஞ்சு சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கூட காரத்துக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நம்ம இதில் மிளகாய் தூள் சேர்க்க போகிறதில்ல, உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அரைக்கும்போது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இந்த விழுது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இந்த புதினா புலாவ் தாளிக்க குக்கரில் ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு மராட்டி மொக்கு, கொஞ்சமாக பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பத்து முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா செவந்து வர வரைக்கும் நம்ம இதை வதக்கக்கூடாது. ஓரளவுக்கு வெங்காயம் கண்ணாடி போல் வதங்கி வந்தால் போதும். இந்த புதினா புலாவுக்கு இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி சேர்த்தா போதும். நம்ம பிரியாணிக்கு சேர்க்குற மாதிரி அதிகமாக இதில் வெங்காயம் தக்காளி மசாலா நம்ம சேர்க்க தேவையில்லை. அடுத்ததாக நம்ம இந்த புலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இந்த ஸ்டேஜ்லேயே நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டதும் அடுத்து நம்ம அரைச்ச புதினா விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த புதினாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டு நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சதுனால தண்ணி இந்த அளவுக்கு நமக்கு இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு தண்ணி கொஞ்சமாக வற்றி அதோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்தால் போதும். நம்ம ரைஸ் சேர்க்கும் போது தண்ணியோட அளவு மாறுபட்டுடுங்க. அதனால் நம்ம இதை கொஞ்சம் தண்ணியை வற்ற வச்சு எடுத்ததும் இப்போ நம்ம இதில் பிடிச்ச மாதிரி எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எந்த காய் வேணாலும் இதில் சேர்த்து செய்யலாம். கேரட், பீன்ஸ், பட்டாணி, காலிஃப்ளவர் கூட நீங்கள் இதில் சேர்த்து செய்யலாம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காய் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்ச நேரம் நம்ம புதினா விழுதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்ததும் அடுத்ததாக நம்ம இதில் ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அரிசியை நல்லா ஊற போட்டுக்கோங்க. ஊறின அரிசியை நம்ம தண்ணி வடிகட்டி அரிசி சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை கலந்து கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக ரெகுலராக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். இப்போ நம்ம ரைஸ் சேர்த்துட்டு கொஞ்சம் பக்குவமாக இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க.
நம்ம ரைஸோட இந்த புதினா விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதும் கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே வைங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் அரிசி நல்லா சூடானதும் நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் மொத்தமாக ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ரைஸ் சேர்த்துருக்கேன். ரெண்டு கிளாஸ் ரைஸுக்கு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதும் நல்லா கொதி வரட்டுங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டதும் பாருங்கள், ரைஸும் தண்ணியோட அளவும் ஒரே சம அளவாக இருக்குது. இந்த டைமில் நம்ம குக்கர் மூடி போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு கேஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வர விட்டு கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கோங்க. ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் உடனே குக்கர் திறந்துடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா சூப்பரான புதினா புலாவ் நல்லா மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் கிட்ஸ்க்கு லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு பருக்க சாதம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி லஞ்ச் பாக்ஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi food channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.